Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது ரேஷன் கடைகள் பற்றிய முக்கிய அறிவிப்பை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போது ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் கொண்டு வரும் வாகனத்தை வந்து ஜிபிஎஸ் கருவி மூலமா கண்காணிக்க போறாங்க. இதற்காக ஜிபிஎஸ் கருவிகளை ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் கொண்டு வரும் வாகனத்துல வந்து பொருத்துறதுக்கு கூட்டுறவுத்துறை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்ததா ரேஷன் கார்டுகள் புதுசா அப்ளை பண்ணதுல ரெண்டு லட்சம் பேருக்கு கார்டுகள் வந்து பெண்டிங்ல இருக்கு. இது எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னா, இப்ப ரேஷன் கடைகள் ஊழியர்கள் வந்து சரியான நேரத்துல கடைகளை வந்து திறக்காம இருக்காங்க. அப்படி திறக்காம இருந்தா ரேஷன் கடை ஊழியர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில காலை எட்டு மணி முதல் பகல் பன்னெண்டு முப்பது மணி வரையும், பிற்பகல் மூணு மணி முதல் இரவு ஏழு மணி வரை செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற மாவட்டங்கள்ல காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையும், பிற்பகலில் ரெண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் கடைகள் திறக்கப்பட வேண்டும் என்று ஆணை கொடுத்திருக்காங்க. இந்த ஆணையை வந்து மீறும் ஊழியர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அறிவிச்சிருக்காங்க. அடுத்த நியூஸ் என்னன்னா, தமிழகத்துல உள்ள ரேஷன் கடைகள்ல துவரம்பருப்பு, பாமாயில், கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதனால மக்களுக்கு பொருட்கள் வழங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு புகார் எழுந்தது. இதை குறித்து அறிவித்துள்ள தமிழக அரசு இம்மாத இறுதிக்குள் அனைத்து பொருட்களும் நூறு சதவீதம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சில ரேஷன் கடைகள்ல துவரம்பருப்பு, பாமாயில் வந்து இந்த மாசத்துல கொடுக்காம இருக்காங்க. அதை வந்து இந்த மாச இறுதிக்குள்ள அனைத்து ரேஷன் கடைகள்லையும் கொடுத்து நிவர்த்தி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்காங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.